வணக்கம் உறவுகளே இன்றைக்கு வந்து என்னுடைய யூடியூப் காணொலியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ வந்து பார்த்தீங்களேன்ட்டு சொன்னால் ஈலிங்க அம்மா கோயிலில் இன்றைக்கு வந்து கொடியேறி அஞ்சாம் திருவிழா அந்த திருவிழாவில் இன்றைக்கு நாங்கள் நாங்கள் கோயிலுக்கு அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க வீடியோ பார்க்குறதுங்க மறந்துடாமல் ஒரு லைக்கும் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ോകൈക ഓ ഏകദന്ധാ വിത്മഹേ വക്ര ീമേ തന്നോ ദ പ്രചോദയാദീമഹ തന്നോ ദുഃഖി പ്രചോദയാ अस्याः देवदेव्यायाः अखिलाण्डकोणे ब्रह्माण्डदायकी दलिदामहात्रिपुरसुन्दरी वराभट्टारिकास्रीकरकदुर्गाम्बेश्वरी अनुष्ठीयमान महोत्सव पञ्चमदिवस

வேலவாமே இந்த வந்து மதிச்சேந்தனின்கா வேலவாமே வெள்ளம் வெள்ளம் நல்குந்தி ஒளே அன்று வனவாமே கொண்டு இந்தம்கர்த்தன நாமமி பாடி அளவாமே ஆந்து மோனே உன் அளிக்குதென கொண்டா ஓங்க பாழ் செய்யே சரணம் விபாதி நாமமே செந்தே போத்தி ಶ್ರೀಮಂತಾರಾಯಣ ಆಧಿಪತ್ಯ ವರುಣವಾಲು ಈಶಾಳಾನೆ ಅಕ್ಷಿಕ್ವಾಲೇ ಬ್ರಹ್ಮೇವಾಗೇಶ್ವರೇ ಗೌಮಾಲೆ ಮಂಜೇ ವಾರ ಚಾಮುಂಡಿ ಸಪ್ತಮಾನೆ Simba